Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பேரப்பிள்ளைகளின் கல்விக்கான சேமிப்பு. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. கனடாவில் வந்து குடியேறிய முதல் தலைமுறை முதியவர்கள் பலரும் ஓய்வூதிய காலத்திற்கு வந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்க்கையின் அந்திவானத்தில் உள்ள நிலையில் தாம் பாடுபட்டு தேடிய செல்வத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்று உங்களுடன் கலந்து ஆலோசிக்கலாம் என நம்புகிறேன். இன்று பன்முகப்பட்டு விரிவடையும் பொருளாதார யுகத்தில் கல்வியை ஒரு முக்கிய பெறுமதியான முதலீடாக ஒரு குடும்பம் கருதலாம். உயர் படிப்பின் செலவு அதிகரித்து வரும் இக்காலகட்டத்தில் தமது குழந்தைகளின் எதிர்கால கல்வியின் கனவுகளை ஈடு செய்வது பெற்றோருக்கு பெரும்பாடாயுள்ளது. இந்நிலையில் பாட்டன் பாட்டிமார்கள் பதிவு செய்த கல்வி சேமிப்பு திட்டம் மாணவரின் கல்வியியல் கணிசமான பங்கினை வகிக்கிறது. பாட்டன் பாட்டிமார்கள் பேரப்பிள்ளைகளின் கல்வியில் அக்கறை காட்டுவதால் கல்வி சேமிப்பு திட்டமானது அவர்களுக்கு உதவுகிறது. சேமிப்பு திட்டத்தில் பங்கு பெற்றுவதால் பாட்டன் பாட்டிக்கு ஏற்படும் பொருளாதார நன்மையை பார்ப்போம். பேர குழந்தைகளின் நெடிய கால விளைவுகள். கல்விக்காக பெறப்படும் கடன் தொகை இதனால் குறையும். இன்றைய காலகட்டத்தில் கற்பதற்கான செலவு அதிகரிப்பதனால் கற்று முடிந்த பின் ஒரு வீட்டை வாங்கி வாழ்க்கையை ஆரம்பிக்க நேர்கையில் திருமண திகதி பிற்போடப்படுகிறது. இதனால் பேரப்பிள்ளைகள் அசௌகரியத்தை அனுபவிக்கிறார்கள். இதனை கருத்தில் கொண்டு முதியவர்கள் பேர குழந்தைகளின் ஆர்இஎஸ்பியில் முதலீடு செய்வதனால் அவர்கள் கல்வியில் அவதானமாயிருந்து வாழ்க்கையை விரைவில் ஆரம்பிக்க முடிகிறது. தமக்கு நிதி தந்து மேற்படிப்புக்கு ஊக்குவிக்க பாட்டன் பாட்டி உதவ உள்ளார்கள் என்பது பிள்ளைகள் கல்வியில் உயர்நிலையை அடைய ஊக்குவிக்கும். இந்நடவடிக்கையானது பல்கலைக்கழக கல்விக்கும் வித்திடும். முதியவர்கள் ஆர்இஎஸ்பியில் முதலீடு செய்யும் போது தாம் அறியாமலேயே தமது பேர குழந்தைகளுக்கு செல்வத்தை பொறுப்புடன் சேமிக்க பயிற்றுவிக்கிறார்கள். உறவு முறையும் உணர்வு முறையும். பாட்டன் பாட்டிமார் ஆர்இஎஸ்பியில் முதலீடு செய்கையில் அவர்களுடைய அக்கறையையும் அன்பையும் வெளிக்காட்டி குடும்ப பிணைப்பை அதிகரிப்பர். பேரப்பிள்ளைகளின் படிப்பிற்கு செய்யும் முதலீட்டினை பயன்படுத்தும் வேளையில் பாட்டன் பாட்டி இறந்து போயிருக்கலாம். ஆனால் அவர்கள் அன்பும் நினைவும் தொடரும் என்பது தெளிவு.
பெற்றோரினது பொருளாதார நெருக்கீட்டை தவிர்க்கும் வகையில் பாட்டன் பாட்டிமார் தம் பணத்தை தமது பேரப்பிள்ளைகளுக்கு முதலீடு செய்வதால் தமது பிள்ளைகளின் பொருளாதார இடுகையை குறைக்க முடியும். வரி மற்றும் இறுதிக்கால சேமிப்புக்கு பெரும் பயன்கள். வரவினை பகிரும் சந்தர்ப்பம். ஆர்இஎஸ்பிக்கு முதலீடு செய்ய வரி விலக்கு இல்லாத போதும் அதில் முதலீடு செய்த பணத்தின் வளர்ச்சிக்கு வரி பிற்போடப்படும். உங்கள் பேர குழந்தைகள் அதனை கல்விக்காக மீளப்பெறும் வேளையில் வரி இருக்காது. அப்படி இருந்தாலும் அது சொற்பமாகவே இருக்கும். காரணம், வரவு சொற்பமாய் இருப்பதனால் மேலும் தமக்கு பின் தலைமுறைக்கு கொடுக்கும் பணத்திற்கு வரி இல்லாது கொடுப்பதற்கு ஆர்இஎஸ்பி அமையும். புரோஸ்டேட் ஃபீஸ் எனும் இறுதி கைமாற்ற செல்வத்திற்கான செலவீனத்தை இது குறைக்கும். அதாவது உங்கள் பேரப்பிள்ளைக்கு செல்வம் நேரடியாக சென்றடைகிறது. இதனால் இடைத்தரகு வராது காப்பாற்றப்படுவீர்கள். நிதியை நெறிப்படுத்துவதில் முதியவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்கள் அந்த சேமிப்புக்கு கட்டதிகாரியாய் இருந்து அந்த பணம் செலவிடப்படுவதை மேற்பார்வை செய்யலாம். மேலும் பேர குழந்தைகள் மேற்படிப்பை தொடராவிடின் சேமிப்பு பணத்தை வரி இல்லாமல் தாம் மீள பெற்றுக் கொள்ளலாம். எனினும் ஏதாவது அரசாங்க நிதி அதில் இடப்பட்டிருந்தால் அதை பெற முடியாது என்பதில் எதிர்பார்க்கக்கூடிய சில பிரச்சனைகள், சில கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். உதாரணத்திற்கு பேரக்குழந்தை மேற்படிப்பை தொடராவிடில் ஆர்இஎஸ்பியினை நிறுத்த வேண்டும். அதிலிட்ட பணத்தை மீள்பெறலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட பேர குழந்தைகள் இருப்பின் பெற்றோருடன் கலந்தாலோசித்து செயற்பட வேண்டும். ஐம்பதனாயிரத்துக்கு மேலான சேமிப்புக்கான பணம் காணப்படுமானால் தண்டனை கட்டு பணத்தை கொடுக்க வேண்டி வரும். எனவே முதியவர்கள் பணத்தை வைப்பு செய்யும் வேளை கவனமாக அவதானமாக செயற்பட வேண்டும். ஆர்இஎஸ்பியில் பணம் சேமிப்பது பல பயன்களை தரும் என்பதால் அதனில் ஈடுபடுவது நலமே. ஆனால் தக்க அனுபவமும் அறிவும் மிக அவசியமாகும். எனவே நல்ல நம்பிக்கையான ஒரு நிதி ஆலோசகரின் அனுசரணையுடன் செயற்பட்டு பயனடையுங்கள். வாழ்க வளமுடன்.